அனைவருக்கும் வணக்கம் மகர ராசிக்காரர்களுக்கு அதிசார குரு பயிற்சி காரணமாக காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன அதிலும் குறிப்பாக ராசியின் நீச்ச அதிபதியாக பார்க்கப்படுகிறாருங்க குரு பகவான் எனவே மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் மிகவும் அதிரடியாக அதிசார குரு பயிற்சியாக அமர்வதால் காத்திருக்கும் அதிர்ச்சி நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் பல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் குரு அதி உச்சம் பெறுகிறாருங்க ஆறாம் இடத்தில் இருந்து ஏழாம் இடத்தில் உச்சம் பெறுவதால் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுவதோடு மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வரும் ஆனால் ஆறில் அதிசாரமாக உச்சம் பெறுவதால் கடன் சார்ந்த தொல்லைகள் ஆரோக்கிய தொல்லைகள் போன்ற காத்திருக்கும் அதிர்ச்சி சில நிகழ்வுகள் சந்திப்பதற்கான சூழல் உண்டு எனவே ககர ராசிக்காரர்கள் விழிப்புணர்வுடன் அணுகினால் பல அதிரடியான மாற்றம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது பொதுவாக குரு பகவானை பொறுத்தவரைக்கும் நேர்கதியில் வலம் வரும்போது நிறைந்த நன்மையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க அப்படிப்பட்ட குரு பகவான் முழு சுப கிரகமாக இருக்கிறார் பாவ கிரக சேர்க்கையால் பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் என்று சொல்வது போல் பாவ கிரகத்தையும் தோஷமற்றதாக மாற்றி நன்மை நிறைந்த வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக இருப்பவர்தான் தான் குரு பகவான் ஆபர் பனிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு குரு அதிசார பெயர்ச்சியாக தனது சொந்த நட்சத்திரத்தில் தனது சொந்த நட்சத்திரத்திலே உச்ச வீட்டில் அமருகிறார் இதன் காரணமாக காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது பொதுவாகவே குரு பகவான் ஒரு ராசியில் சுமார் ஒரு ஆண்டு காலம் சஞ்சரிப்பார் ஆனால் இந்த வேளையில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு ஆண்டு முழுமையாக நிவர்த்தி செய்யாமல் சார பயிற்சியாக உச்சம் பெறுகிறாரங்க சுமார் நான்கு மாத காலம் அங்கு உச்சம் பெற்ற அமைப்பில் வளம் ஆனால் குரு பகவானை பொறுத்த அதிசார இயக்கமோ வக்ர இயக்கமோ பெரிய அளவுல பாதிப்பை ஏற்படுத்தாது என்பதால் தான் காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் சில அதிரடியான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையிலும் பல அதிரடியான மாற்றங்கள் உண்டு என்றால் பொதுவாகவே குரு பகவான் வக்ரகதியில் திரும்புவதோ அல்லது உச்சம் பெறுவதோ அவ்வளவு சிறப்பான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க இயலாத ஒரு அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை இதுவகையில் அவர் உச்சம் பெறுவது வரவேற்கத்தக்க அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் அவர் முறையாக இந்த வேளையில் வக்ரம் பெறுவதற்கு பதில் அதிசாரமாக உச்சம் பெற்று பிறகு நான்கு மாதங்களில் மீண்டும் பக்ரகதியில் பின்னோக்கி நகரப்போகிறார் எனவேதான் முன்னோக்கி நகர்ந்து கொண்டிருந்த குரு பகவான் தற்போது உச்சம் பெற்றாலும் பிறகு பின்னோக்கி நகரக்கூடிய இந்த வேலை காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் சில எதிர்பாராத நிகழ்வுகள் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு அதே வேளையில் காத்திருக்கும் மகிழ்ச்சியாகவும் சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் இந்த நிகழ்வுகள் அனைத்தையும் காத்திருக்கும் மகிழ்ச்சியாகவும் மாற்றிக் கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக உங்களுக்கு கிடைக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை ஏனென்றால் பொதுவாகவே குருபகவானை அதிசார இயக்கமோ வக்ர இயக்கமோ பெரிய அளவுல பாதிக்காது என்றாலும் கூட அவர் வலுவிழக்கும் தான் பாரிக்கப்படுகிறது எனவே இந்த வேளையில் பலம் பொருந்தினாலும் கூட சற்று கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டாக வேண்டும் ஏனென்றால் அதிசாரமாக அவர் உச்சம் பெறுகிறார் பொதுவாக குருபகவான் பகவான் இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் வளம் வரும்போது அபரிவிதமான நன்மையையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுப்பார் ஆனால் இந்த வேளையில் அதிசாரமாக அந்த இடங்களில் அமருவதால் சற்று கவனம் நிச்சயமாக தேவைப்படுகிறது ஒரு வகையில் நிறைந்த நன்மை கிடைத்தாலும் கூட காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் அவர் முழுமையாக நேர்கதியில் வளம் வரவில்லை எனவேதான் சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும் ஏனென்றால் சுமார் நான்கு மாதங்களுக்கு பிறகு அவர் பின்னோக்கி நகரப்போகிறார் அவை நிறைந்த நன்மையை கொடுக்கக்கூடிய இடங்களில் இருப்பவர்கள் மட்டுமல்ல மற்ற இடங்களிலுமே எதிர்பாராத நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு உள்ளது ஆனால் முற்றிலுமாக அந்த எதிர்பாராத சங்கடம் நிறைந்த விஷயங்கள் குரு பகவானிடமிருந்து வருமா என்று கேட்டால் உறுதியாகவே இல்லை என்று சொல்லிவிட முடியும் ஏனென்றால் தோஷமற்றவராக இருக்கிறார் குரு நன்மை கிடைக்க இயலாத ஒரு அமைப்பு தான் தவிர குரு எந்தவிதமான சிரமமும் தீமையும் நிச்சயமாக வராது எனவே காத்திருக்கும் அதிர்ச்சியாக இருக்கக்கூடிய நிகழ்வுகளை கூட காத்திருக்கும் மகிழ்ச்சியாக விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் அமைந்த நிகழ்வுகளை கூட மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு மட்டுமல்லாது குரு பகவான் சாதகமற்ற அமைப்பில் அதிசாரமாக உச்சம் பெற்றாலும் கூட குரு கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு என்றால் குருபகவான் தனது பார்வையை பல்வேறு இடங்களில் வலுப்படுத்துகிறார் தனது சொந்த ராசியையும் வலுவாக பார்க்கிறாருங்க எனவே குருபகவானின் பார்வை காரணமாக பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது வருவதோடு மட்டுமல்லாது பல சுப காரியங்களை மிகவும் சிறப்பாக மாற்றி கொடுப்பதோடு மட்டுமல்லாது பெரிய அளவுல தீரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பையும் காத்திருக்கும் அதிர்ச்சியாக சில எதிர்பாராத சங்கடம் நிறைந்த நிகழ்வுகள் ஏற்பட்டாலும் கூட அவற்றை முன்னேற்றம் நிறைந்தவையாகவும் மகிழ்ச்சி நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் அனுபவபூர்வமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் வலுவாக இந்த வேளையில் குருபகவான் பகவான் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அதிசாரமாக உச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே அபரிவிதமாக மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பெரிய அளவிலான அசூர வளர்ச்சி முன்னேற்ற வாய்ப்புகள் அமைக்கக்கூடிய விஷயங்களில் காத்திருக்கும் அதிர்ச்சி என்று ஏற்படக்கூடிய தடை தாமதங்களை கூட சரியான முறையில் கையாண்டு விசாரமாக குரு அமர்ந்தாலும் கூட நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் கிடைக்கிறது எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது நன்மை நிறைந்தவையாக அமையும் காத்திருக்கும் அதிர்ச்சியும் கூட என்று சொல்லக்கூடிய வகையில் பல உறுதியாகவே நல்ல மாற்றங்கள் உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பமாகவும் அமைகிறது மகர ராசிக்காரர்களுக்கு ராசியின் நீச்ச அதிபதியாக இருப்பதோடு மட்டுமல்லாது மூன்று மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாகவும் பார்க்கப்படுகிறார் தைரியாதிபதியும் மோட்சாதிபதியுமாக பார்க்கக்கூடிய குரு பகவான் இந்த வேளையில் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் சப்தமஸ்தானத்தில் அமர்கிறார் எனவே பல்வேறு வகையில திருமணம் காதுகுத்து உலகாப்பு புதுமனை என பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சிறப்பாக கைகூடும் ஆனால் காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே அவற்றை சற்று கூடுதல் சுமை இருக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது இந்த வேளையில் பனிச்சுமை அதிகரிக்கும் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அலைச்சல் அதிகரிப்பதற்கான சூழல் உண்டு எனவே இந்த தருணத்தில் அவற்றை எல்லாம் உணர்ந்து அதற்கு ஏற்றவாறு திட்டமிட்டு செயல்பட்டால் பல சிரமங்களையும் சிக்கல்களையும் தவிர்த்து நன்மையும் முன்னேற்றமும் நிறைவாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி வரும் எனவே மகர ராசிக்காரர்கள் இந்த வேளையில் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்படுங்கள் மிக சிறப்பான நன்மை உங்களை தேடி நிச்சயமாக வரும் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை மகர ராசிக்காரர்களுக்கு மிகவும் அபரிவிதமாக இந்த வேளையில் தைரிய தைரியஸ்தானம் மற்றும் லாபஸ்தானத்தில் கிடைக்கிறது ஜென்மராசிக்கு குருவின் சுப பார்வை கிடைப்பதால் அத்தனை காரிய தடைகளும் தகர்த்தறியப்பட்டு முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிச்சயம் நிறைவாக கிடைக்கும் அற்புதமான வேலையாக உறுதியாகவே அமைகிறது என்பதில் சந்தேகமே வேண்டாம் மகர ராசிக்காரர்களுக்கு தொட்டகாரியம் அனைத்தும் பெரிய அளவில் வெற்றிகரமாக அமையக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது அவை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் தைரியமும் துணிச்சலும் அதிகரிப்பதால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் வெற்றி உண்டு தைரியாதிபதி தைரியஸ்தானத்தை பார்ப்பது கூடுதல் பலத்துடன் அணுகமுடியும் லாபத்தையும் பல மடங்கு உயர்த்தி தருகிறார் மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் இந்த வேளையில் உறுதியாகவே வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து முகாமையில் உள்ள குருபகவான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடை தாமதங்கள் விலகி மகிழ்ச்சியும் இனிமையும் நிச்சயம் நிறைவாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு உறுதியாக கிடைக்கும்